இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று வெள்ளிக்கிழமை, தவக்காலத்தின் ஐந்தாம் வெள்ளிக்கிழமை, தவக்காலத்தின் முப்பத்தி ஓராம் நாள். இன்று நமக்கு அழைப்பு விடுப்பதெல்லாம், இறைவனுக்கு ஏற்புடைய வாழ்வு வாழ்ந்தாக வேண்டும் என்பதை தவிர வேறு எது பற்றியும் நான் கவலைப்படுவதில்லை. புனித அருளானந்தர். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஜெபம், நோன்பு, தான தர்மத்தை ஆண்டவர் ஆசீர்வதிக்கும்படி மற்றும் இந்த நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமைய உங்களோடு இணைந்து நானும் ஜெபிக்கின்றேன். நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும். மனிதத்தின் மதிப்பு என்ற தலைப்பில் பேச பேச்சாளர் அழைக்கப்பட்டிருந்தார். அவர் தன்னுடைய பேச்சை இவ்வாறு ஆரம்பித்தார். கையில் நூறு ரூபாய் நோட்டு ஒன்றை எடுத்து வைத்து கொண்டு, இது யாருக்கு வேண்டும் என்றார். உடனே கூட்டத்தில் இருந்தோரின் கைகள் பல உயர்ந்தன. அடுத்து அந்த நூறு ரூபாயை கையில் வைத்து கசக்கிவிட்டு, இப்போது இது யாருக்கு வேண்டும் என்று கேட்க இப்பொழுதும் பல கைகள் உயர்ந்தன. அடுத்து அதே நூறு ரூபாயை தன் காலுக்கு கீழே போட்டு மிதித்து விட்டு மீண்டும் அதை கையில் எடுத்து, இப்பொழுது இது யாருக்கு வேண்டும் என்று கேட்க இப்பொழுதும் பல கைகள் உயர்ந்தன. பின்பு அப்பேச்சாளர் பேச ஆரம்பித்தார். நான் சொல்ல வந்த செய்தி இதுதான். ஒரு நூறு ரூபாய் நோட்டை நான் எவ்வளவோ அழுக்குப்படுத்தியும் அதை அனைவரும் பெற விரும்பினீர்கள். காரணம், அடிப்படையில் அதன் மதிப்பு மாறவில்லை. அதே போல ஒரு மனிதன் எந்த சாதியையும் குடும்ப பின்னணியையும் சார்ந்தவனாக இருக்கலாம். ஆனால் அவன் மனிதன் என்ற ஒரே காரணத்தால் அவனுக்கென்று மதிப்பு உள்ளது. எனவே பிற சூழலை பார்க்காமல் மனிதத்தை மட்டும் பார்த்து பிறரை மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். தன் பிற சூழ்நிலையை மட்டும் வைத்து, அதாவது தான் யாருக்கு பிறந்தவர், எந்த ஊரை சார்ந்தவர் என்பதை மட்டும் வைத்து மதிப்பிட்டு யூதர்களை இயேசு கடிந்து கொள்வதை இன்றைய நற்செய்தியிலே சுட்டிக்காட்டப்படுகின்றது. மனிதர் பார்ப்பது போல் நான் பார்ப்பதில்லை. மனிதர் முகத்தை பார்க்கின்றார், ஆண்டவரோ அகத்தை பார்க்கின்றார். ஒன்று சாமுவேல் பதினாறு ஏழில் நாம் வாசிக்க கேட்கின்றோம். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவருக்கு ஆண்டவர் இயேசு எருசலேம் பயணத்தை தவிர்க்க நேர்ந்தாலும், ஆனால் தந்தையின் திருவுளம் எதுவோ என்று அவர் துணிந்த மனதோடு போராட்டங்கள், சவால்கள், எதிர்ப்புகள் வந்தாலும் அதையும் தாங்கிக் கொண்டு எருசலேமுக்கு செல்கின்றார். அங்கு பயப்படாமல் அவர் தன் எதற்காக அனுப்பப்பட்டாரோ அதை தெள்ளந்தெளிவாக யூதர்களுக்கு மத்தியிலே அவர் போதிக்க தொடங்குகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, அந்த துணிவும் ஆற்றலும் நம்மிடம் வர வேண்டும். நமக்கு ஒரு சில காரியங்கள், ஒரு சில நபர்கள், ஒரு சில நிகழ்வுகள், ஒரு சில சமூக தடைகள் இருக்கலாம். அத்தனையை தாண்டி நல்லது செய்வதற்காக துணிந்த மனதோடு நாம் சென்று அந்த இறைவனுக்காக வாழ வேண்டும் என்பதுதான். இதோ நாம் வாழ்வதே அந்த காயப்பட்ட ஆண்டவருடைய உடலுக்காக, அந்த இரத்தம் சிந்திய ஆண்டவருடைய உடலுக்காக. இதோ என்ன நடந்தாலும் நான் துணிந்து போவேன், துணிந்து பேசுவேன், துணிந்து செல்வேன் என்ற உறுதியான மனதை ஆண்டவர் இந்த நாளில் நமக்கு கொடுக்க, இந்த நாளில் மேற்கொள்ளக்கூடிய சிலுவை பாதை, நோன்பு, தான தர்மம் அத்தனை ஆண்டவர் ஆசீர்வதித்து உயர்த்தும்படி இணைந்து ஜெபிப்போமா? பரலோகத்தந்தையே இறைவா, உன்னுடைய திருவுளம் அல்ல, உன் தந்தையின் திருவுளப்படி நீ நடந்து கொண்டீர். அப்பா, நாங்களும் எங்களுடைய விருப்பம் அல்ல, உம்முடைய விருப்பம் எதுவோ அது எங்களுடைய வாழ்க்கையில் நடக்க. போராட்டங்கள், சவால்கள், பயம், நடுக்கம், அச்சம், தயக்கம், நிறைய கடன் சுமைகள், உடல் ரீதியான மன ரீதியான போராட்டங்கள் அத்தனை இருந்தும் எங்களுக்கு விடுதலை கொடுத்து நிறைவான வாழ்வு வாழக்கூடிய வல்லமை பாக்கியத்தை கொடுக்கும்படியாக, எப்போதெல்லாம் நீ எருசலேம் சென்றீரோ அந்த பயணமெல்லாம் உமக்கு கடினமான மேடு வள்ளமும் கரடும் முரடும் முள்ளும் கற்களும் நிறைந்த பாதை அந்த எருசலேம் பாதை. தெரிந்தும் அந்த வழியை, அந்த துன்பத்தை, அந்த பாடுகளை எங்களுக்காக ஏற்றுக்கொண்டீர். அப்பா, நீர் எங்களுக்காக ஏற்றுக்கொண்டீர். நாங்கள் யாருக்காக துன்பமோ கஷ்டமோ வேதனையோ படுகின்றோம்? ஏன் இந்த துன்பமும் வேதனையும் எங்களால் வந்ததா அல்லது மற்றவர்களுக்காக நாங்கள் ஏற்றுக்கொண்டதா? அப்பா தகப்பனே, அத்தனைகளிலிருந்தும் விடுதலை கொடுத்து இந்த நிறைவான வாழ்வு வாழக்கூடிய வல்லமை பாக்கியத்தையும் கொடுக்க முடியும். எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இனி நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.